الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد أنب كرياس وهو الرخلي تايمار السلام عليكم ورحمة الله وبركاته أبو بكر النفيع ابن الحارس رضي الله عنه ربيك كرياس ورسيدي அபுதாபுதில் இடம் இடம்பெறுகிறது நபிசல்லா அலிஸ்லாம் அவர்கள் காலையிலும் மாலையிலும் ஓதுவதற்கு கற்றுத்தந்த ஒரு பிரார்த்தனை சிறந்த ஒரு பிரார்த்தனை நாம் இந்த பிரார்த்தனையை மூன்று முறை ஓதி வர வேண்டும் ஆஃபினி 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 அல்லாஹும் اللهم عافني في بصري لا إله إلا أنت اللهم إني أعوذ بك من الكفر والفقر وأعوذ بك من عذاب القبر لا إله إلا أنت إن برارتني أول سرپانا برارتني إذل نام الله ودتل إذي برارتكرو من رال ஆரோக்கியத்தை பிரார்த்திக்கிறோம் ஆரோக்கியம் என்பது மிக பெரும் ஒரு நியமத்தாக பேரருளாக இருந்து கொண்டிருக்கிறது ஆரோக்கியமாக மனிதன் வாழ்வதற்கு எவ்வளவு அர்ப்பணிப்புகளை செய்கிறான் எவ்வளவு பொருளாதாரத்தை செலவு செய்யவும் தயாராக இருக்கிறான் எனவே இஸ்லாம் காட்டி தந்த இந்த சிறந்த வழிகாட்டல் الله ودّتيل نام اللهم عافني في بدني. يا الله إنك عافية تي تي اللهم عافني في سمعي. ذي سبيل إنك تي اللهم عافني في بصري. எனது பார்வையில் எனக்கு ஆஃபியத்தை ஆரோக்கியத்தை தருவாயாக லா இலாக இல்லா அந்த வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை எனவே இந்த பிரார்த்தனையில் முதலில் எனது உடலில் என்று முழு உடலையும் குறிப்பிட்டுவிட்டு அதன் பிறகு எனது செவி எனது பார்வை இந்த இரண்டு நியமத்துகள் இந்த அருள்கள் குறிப்பிட்டு சொல்லப்படுவதை பார்க்கின்றோம் அன்புக்குரியவர்களே இந்த இரண்டு அருள்களை பற்றி நாளை மறுமையிலே விசாரிக்கப்படும் அல்லாஹ் சொல்கிறான் இன்ன சம் அல்பசர் நிச்சயமாக செவி பார்வை இவைகள் என்ன செய்யப்படும் விசாரணைக்கு உட்படுத்தப்படும் வல்லாஹுத்தாலுலாம் வஜா அலக்கும் சம் அ பல் அபுசார் நாம் அவர்களுக்கு செவியை பார்வைகளை ஆக்கினோம் என்று அல்லாஹூ தாலா சொல்கிறான் இப்படி பல இடங்களில் நாங்கள் அல் குரு பார்க்கின்றோம் அதே போன்று மற்றொரு துவாவில் நபி அவர்கள் ஷர்ரி பசரி அமீன் ஷர்ரி லிசானி அமீன் ஷர்ரி மணிஜி என்றும் கற்று தந்திருக்கிறான் எனது செவியுடைய எனது பார்வையுடைய எனது நாவுடைய எனது மறை உறுப்புடைய தீங்கை விட்டு அல்லாஹுனிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்றும் தந்திருக்கிறார்கள் எனவே அந்த அடிப்படையில் நாம் ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் இந்த துவாவை நாம் மூன்று முறை ஓதி வர வேண்டும் அந்த ஆஃபியத்தை தொடர்ந்து அல்லாஹு ஆஃபினி பஜனி அல்லாஹு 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 அல்லாஹுக்கு மின்னல் குஃப்ரி எனவே இதில் மூன்று விடயங்களை விட்டு தேடுமாறு கட்டு நிராகரிப்ப நிராகரிப்ப என்று நாம் சொல்கின்ற போது இதில் இன்னொரு விடயத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் ஒருவர் அல்லாவுக்கு நன்றி கெட்டவனாக நடந்து கொள்ளுதல் அல்லாஹ்வுடைய அருள்கள் அல்லாஹ் நமக்கு நமது உடலில் நமக்கு ஆஃபியத்தை ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான் நமது செவியில் நமக்கு ஆஃபியத்தை ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான் நமது பார்வையில் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான் என்றால் இந்த நியமத்துகளுக்கெல்லாம் நாம் அல்லாவுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் நடந்து கொள்ள வேண்டும் நன்றி உள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் நாம் இதில் உள்ள நியமத்துகளை அனுபவித்து கொண்டு அவனுக்கு நன்றி கெட்டவர்களாக இருக்கக்கூடாது அவனுக்கு நன்றி கெட்டவர்களாக நாம் நடந்து கொள்ளக்கூடாது அல்லாஹு தாலா அல் குரானிலே சொல்கிறான் அவர்களுக்கு செவிகள் இருக்கிறது அதை கொண்டு கேட்க மாட்டார்கள் அவர்களுக்கு பார்வைகள் இருக்கின்றன அதை கொண்டு பார்க்க மாட்டார்கள் அப்படி என்றால் என்ன நல்லவற்றை கேட்க மாட்டார்கள் நல்லவற்றை பார்க்க மாட்டார்கள் எனவே இப்படியும் சிலர் இருக்கிறார்கள் அவங்களுடைய இந்த உறுப்புக்கள் வெறுமனை அற்ப உலகத்துக்கு மாத்திரமே அவர்களுக்கு பயனளிக்கிறதே தவிர அவர்களது மறுமை வாழ்வுக்கு அவைகள் எந்த பயனும் அளிக்கவில்லை என்றால் அது எவ்வளவு பெரிய நஷ்டமாக இருந்து கொண்டிருக்கிறது எனவே நருமையான சகோதரர்களே இந்த துவாவில் மூன்று விடயங்களை விட்டு பாதுகாப்பு தேடுமாறு நம்பியாவும் கற்றுத்தருகிறார் உதாகம் இன்னி அவதின குஃப்ரி வல் ஃபக்கர் அதே போன்று ஏழ்மையை விட்டும் வறுமையை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் எனவே நாம் இன்று பலரை பலரை பார்க்கிறோம் தங்களுடைய ஏழ்மை நிறைகளை கஷ்டங்களை முறையிடக்கூடியவர்கள் ஆனால் யாரிடம் போய் முறையிடுகிறார்கள் என்றால் மக்களிடம் தான் முறையிடுகிறார்கள் படைத்த ரப்பிடம் அல்ல படைத்த ரப்பிடம் அல்ல மக்களிடம்தான் தங்களுடைய கஷ்டங்களையும் தங்களுடைய வறுமையும் ஏழ்மையும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் மக்களிடம் கையேந்தி கொண்டிருக்கிறார்கள் இன்னமையான சகோதர்களே உண்மையிலே யாரிடம் கையேந்த வேண்டும் படைத்த ரப்பிடம் எனவே இந்த துவா மிக அற்புதமான ஒரு துவா இப்போ ஏழ்மையை வறுமையை விட்டு பாதுகாப்பு தேடுமாறு நமக்கு தருகின்ற ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் இதை நாம் மூன்று முறை அல்லாவிடத்திலே நாம் பிரார்த்திக்க வேண்டும் அவ்வாறு பிரார்த்திக்கும் போது நிச்சயமாக அல்லாஹ் நம்மை வறுமையிலிருந்து விடுவிப்பான் என்ற உறுதியோடு பிரார்த்திக்க வேண்டும் அதே போன்று ஆவுதி மீகமின் அதாபில் கபர் கபருடைய வேதனையை விட்டு நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் நமக்கு மௌத் மரணம் எப்போதும் வரலாம் எந்த நிலையிலும் சம்பவிக்கலாம் எனவே நாம் அந்த கபருடைய வே அதாபை விட்டு அல்லாவிடம் நாம் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் லாஇலாஹ் வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை அப்ப எனவே இந்த தொகை துவாக்கல்ல திரும்ப திரும்ப நினைவுபடுத்தப்படுவதை பார்க்கின்றோம் எனவே ஒருவருடைய துவா அல்லாவிடத்திலே அங்கீகரிக்கப்படுவதற்கு இது மிக முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது எது நாம் தொகைதை ஏகத்துவத்தை உறுதியாக நம்பி அதை நாம் நிலைநாட்ட வேண்டும் நமது நாவினால் நாம் ஒழிய வேண்டும் எனவே அன்புக்குரியவர்களே இந்த சிறந்த பிரார்த்தனை அதாவது பலரும் நோயிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் நோயிலே சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் எல்லாம் இந்த துஆவை ஓதுவது கிடையாது அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த இந்த அழகிய பிரார்த்தனை அவர்களுக்கு தெரியாது இன்னும் சிலர் தெரிந்தாலும் அதை ஓதுவதில்லை அதில் அலட்சியமாக இருக்கிறார்கள் அன்புக்குரியவர்களே இவ்வாறான சிறந்த துவாக்களை நமது வாழ்வில் நாம் ஓதி வரும்போது நிச்சயமாக அந்த துவா எதையெல்லாம் உள்ளடக்கி இருக்கிறதோ அவைகளை அந்த பாக்கியங்களை நாம் அடைந்து கொள்வதற்கு நிச்சயமாக அது நமக்கு உதவியாக இருக்கும் அல்லாஹ் அதற்கு அந்த வழிகளை நமக்கு நிச்சயமாக திறந்து தருவான் நாம் நம்பிக்கையோடு உறுதியோடு அல்வாவிடம் பிரார்த்திக்க வேண்டும் வெறுமனே நாம் இந்த துவாக்களை மரணமிட்டு அதனுடைய பொருளை உணராமல் நாம் ஓதுவதல்ல அதனுடைய பொருளை உணர்ந்து விளங்கி நாம் ஓதி வருவது என்பதுதான் சிறப்புக்குரியதாக இருந்து கொண்டிருக்கிறது அந்த அடிப்படையில் அன்புக்குரியவர்களே இந்த துவாவை நாம் காலையிலும் மாலையிலும் மூன்று முறை ஓதி வருவோம் விவாகம் ஆஃபினி ஃபீ பதினி اللهم عافني في سمعي اللهم عافني في بصري لا اله الا انت اللهم اني اعوذ بك من الكفر والفقر واعوذ بك من عذاب القبر لا اله الا انت السلام عليكم ورحمة الله وبركاته وآخر دعوانا أن الحمد لله رب العالمين